Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து most wanted poster V F X designer யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி பிரசன்னா தான் இப்போ மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்டில் இருக்காரு. அவரை தான் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்குமே போடுறாங்க. பட் ஆனால் நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு ஒரு போஸ்டர் டிசைனர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே தெரியாது இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா Ambani. First good bad ugly படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை டிசைன் பண்ணும்போது ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் போயிட்டு ஒரு ஃபயரான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாராமா. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் ஏகேவோட ஃபோட்டோஸ்லாம் பெரிய அளவில் எதுவுமே கிடைக்கல. ஏற்கனவே குட் பேட் அக்லி டீம் எடுத்து வச்சிருந்த ஃபோட்டோ வச்சு தான் இந்த போஸ்டர் டிசைன் பண்ணோம். பட் இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு அண்ட் ஏகே சாருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பார்த்துட்டு பயங்கர அளவில் என்ன பாராட்டினாங்க. அதாவது குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கில் ஏகே விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் டிசைன் பண்ணியிருக்கோம். பட் இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான போஸ்டர் ஒன்று டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டைமில் தான் அந்த போஸ்டர் கொடுப்போம். அண்ட் அதே மாதிரி இந்த படத்துக்கு டீசர் போஸ்டராக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லிங்கில் போஸ்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். அதை ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. ஃபைனலாக குட் பேட் அக்லி படம் மட்டும் கிடையாது, ஏகேவோட அடுத்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஏன்னா ஏகே அடுத்த படத்துக்கும் எங்களை ஒர்க் பண்ண சொல்லியிருக்காரு. ஏன்னா குட் பேட் அக்லி படத்தில் டிசைன் பண்ண போஸ்டராக இருக்கட்டும், அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கும் நான் தான் கிராஃபிக்ஸ் அண்ட் விஎஃப்எக்ஸ் டிசைன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விஎஃப்எக்ஸ் டிசைனரான அம்பானி பேசியிருக்காரு இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் டிசைன் பண்ண போஸ்டர்ஸ் எல்லாம் ஓனர் ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. போஸ்டர்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன போஸ்டர்ஸ்க்கெல்லாம் டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன பண்ணுறேன். Thank you friends.